அனைவருக்கும் வணக்கம். சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் திருதியை திதிதான் அட்சய திருதியை நாள். அன்னைக்கு நாம எதை செஞ்சாலும் பல மடங்கு பெருகும்னு சொல்லுவாங்க. இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மே மாதம் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அட்சய திருதியை நாள் வருது. அன்னைக்கு தங்கம் வாங்குறதும் பல பேரோட வழக்கமா இருக்கும். இன்னும் சில பேர் உப்பு, அரிசி, ஆடைகள், பாத்திரம் இப்படியும் வாங்குவாங்க. இன்னும் சொல்ல போனா அன்னைக்கு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இப்படிப்பட்ட சிறப்பான நாள் தங்கம் வாங்கவும் இன்னும் அன்னைக்கு நீங்க எந்த பொருள் வாங்கணும்னு நினைச்சாலும் அதுக்கான நல்ல நேரம் என்னன்னு இப்ப பாத்துடலாம். பத்தாம் தேதி முழுவதுமே வந்து திருதியை திதி இருக்கிறதுனால காலையில அஞ்சு முப்பத்தி மூணு மணில இருந்து ஏழு பதினாலு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நேரத்துல ஆன்லைன் பர்ச்சேஸ் பண்றவங்க வேணா பண்ணலாம். ஏன்னா இந்த நேரத்துல காலையில கடை சில நேரம் திறந்திருக்காது. அதுக்கப்புறம் காலையில எட்டு ஐம்பத்தாறு மணில இருந்து பத்து முப்பத்தி ஏழு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அமிர்த முகூர்த்தத்துல நீங்க வாங்கக்கூடிய பொருட்களை வாங்கலாம். மதியம் பன்னெண்டு பதினெட்டு முதல் ஒன்னு ஐம்பத்தொன்பது வரைக்கும் இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நேரத்துல நீங்க பொருட்களை வாங்கலாம். வெயில் நேரம் கடைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்க மாலையில இருக்கக்கூடிய அஞ்சு இருபத்தொன்னு மணியில இருந்து ஏழு ரெண்டு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய நல்ல நேரத்துல நீங்க பொருட்களை வாங்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.